அவல் வச்சு செய்யக்கூடிய ஒரு முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த முறுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். இந்த முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. மெஷரிங் கப்புக்கு வந்து அரை கப் அவல் எடுத்திருக்கேன். நான் வந்து திக்கான அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் வந்து பொரிகடலை எடுத்திருக்கேன். இதை வந்து பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து அவலையும் பொட்டுக்கடலையும் போட்டுட்டு நல்லா மாவாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது இதை வந்து நல்லா மாவாக அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து சின்ன சின்ன துண்டு ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம வந்து முறுக்கு புளியும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால ஒரு அரிப்பு வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு வந்து இப்போ அரைச்சி ரெடி ஆயிட்டு. இதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் எள்ளும் கொஞ்சம் உப்பும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் நல்ல சூடான எண்ணெயை வந்து ஊற்றணும். ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு கை வச்சு நல்லா மாவை வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த சூடான எண்ணெய் ஊற்றுறதுனால முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். நீங்கள் வந்து எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் வேணாலும் ஊற்றிக்கிடலாம். இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு வந்து நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. மாவு வந்து நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுக்கணும். அப்போ தான் முறுக்கு புளியும் போது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. மாவு வந்து காயாமல் பார்த்துக்கிடணும். மாவை வந்து மூடி வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து லேசாக எண்ணெய் தடவி எடுத்துக்கிடணும். இடியாப்ப குழல்லையும் உள்ளேயும் நல்லா வந்து எண்ணெய் தடவிக்கிடணும். அப்போ தான் மாவு வந்து அந்த அதுக்குள்ளே ஒட்டாமல் ஈஸியாக வரும். கொஞ்சம் மாவை எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் சூடாவதுக்காக வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு கண்ணு கரண்டியை எடுத்து அதில் எண்ணெய் தடவிட்டு அதில் வந்து முறுக்கு புளியுறேன். உங்களுக்கு டைரெக்டாக எண்ணெயில் புளியணுனாலும் நீங்கள் புளிஞ்சிக்கிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் ஷீட் எதுலையாவது புளிஞ்சு வச்சுட்டு அப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து எண்ணெயில் போட்டுக்கோங்க. முறுக்கு வந்து இப்போ புளிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் சூடான பிறகு தான் முறுக்கை வந்து போடணும். இப்போ வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. முறுக்கை வந்து உள்ளே போட்டுடலாம். ஒரு பக்கம் நல்லா வேகிறது வரை வெயிட் பண்ணணும். அது வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகி உங்களுக்கே தெரியும். கலர் மாறின உடனே மாற்றி விட்ருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த பிறகு தான் முறுக்கை எடுக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெய் சத்தம் இப்படி அடங்கின பிறகு எடுத்துக்கோங்க. முறுக்கு வந்து இப்போ நல்லா வெந்து வந்துட்டு. இதே மாதிரி எல்லா முறுக்கையும் புழிஞ்சி போட்டு எடுத்துக்கோங்க. மாவு வந்து காயாமல் பார்த்துக்கிடணும். உங்களுக்கு வந்து புளியும் போது முறுக்கு வராமல் துண்டு துண்டாக பிஞ்சு வந்துச்சுன்னா மாவு பதம் சரியில்லைன்னு அர்த்தம். அதில் வந்து லேசாக தண்ணி தொளிச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து நல்லா ஈரப்பதமாக இருந்தால் தான் முறுக்கு வந்து உங்களுக்கு புளியும் போது ஈஸியாக இருக்கும், உடையாமையும் வரும். முறுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். வழக்கமாக உளுந்து சேர்த்து தான் நம்ம வந்து முறுக்கு பண்ணுவோம். அவல் சேர்த்து இந்த முறுக்கு பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து நல்லா வித்தியாசமாக இருக்கும். நான் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு முறுக்கு எடுத்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.